முதல்ல அண்ணாமலைக்கு சட்டமன்றம்னா என்ன, பாராளுமன்றம் என்னன்னு தெரியாது. அவர் சட்டமன்றத்துக்கோ பாராளுமன்றத்துக்கோ சென்றவரும் அல்ல, அந்த நடவடிக்கைகளை கவனித்தவரும் அல்ல. திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில மிக முக்கியமான தேர்தல் அறிக்கைகள் என்று சொல்லுகிற நேரத்தில் இத்தனை ஆண்டு காலம், பத்தாண்டு காலம் கேஸ் பெட்ரோல் விலை வந்து இந்த அளவுக்கு உயர்த்தி இந்திய நாட்டில் உள்ள மக்கள் அத்தனை பேரையும் இந்துக்களையும் எல்லாரையும் வந்து வஞ்சித்த மோடி அரசினுடைய பெட்ரோல் விலையை ஏகதேச நேர் பாதியாக குறைப்போம்னு சொல்லியிருக்கோம். கேஸ் விலையை ஐநூறு ரூபாய்க்கு கொண்டு வந்து ஏழை எளிய தாய்மார்கள் நம்முடைய இந்து சகோதரிகளுக்கெல்லாம் நம்ம குறைப்போம்னு சொல்லியிருக்கோம். அதே போன்று இன்றைக்கு இந்த வழிப்பறி போன்று செய்யப்படுகின்ற இந்த டோல், எங்கே பார்த்தாலும் டோல் அவ்வளோ அமௌண்ட்டு, அதை அப்படியே ரத்து செய்யும். இதெல்லாம் யாருக்கு சென்ட்ரல் பர்வியில் வருதா, ஸ்டேட் பர்வியில் வருதா? அதே போன்று இந்தியா கூட்டணி வென்று இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள், குறிப்பாக வட மாநிலங்களில் பட்டினியால் செத்துட்டு இருக்கான் பசியினால. அந்த சாவை குறைக்க வேண்டும் என்பதற்காக எல்லோருக்கும் தமிழ்நாட்டில் இருப்பது போன்று அந்த உரிமை தொகை மகளிருக்கு வழங்கப்படும். இந்த அற்புதமான திட்டங்கள் எல்லாமே வந்து ஒரு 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 பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்குறுதியா இல்லை மாநிலத்திற்கான வாக்குறுதியா என்பது கூட தெரியாமல் ஒருவர் கட்சி நடத்துகிறாரா, இல்லை ரொட்டீனா எப்போதுமே அவர்கள் பேசுவது போன்று பொய்யை புழுகி விட்டு கொண்டிருக்கிறார்களா என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
இல்ல, தொடர்ந்து கடந்த முறை உள்ள வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றல அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
மீண்டும்
இப்ப அதாவது எடப்பாடி அவர்கள் பாவம், அவர் சர்வைவலுக்கு வேண்டி ஓடிட்டு இருக்காரு. இப்ப அவரை வந்து போட்டு இவங்க நசுக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு யாரை பேசுவது, அவங்களுக்கு இன்னைக்கு பிரதமர் வேட்பாளர் யார், இப்படி பல கன்ஃபியூஷன்ஸ்ல இருந்துட்டு இருக்காங்க. நீங்க வந்து எடப்பாடி அரசு பத்தாண்டு காலத்தில் எவ்வளவு அவங்க வந்து ஒரு தவறுகளை இழைத்தார்கள், எப்படி ஒரு தோற்றுப்போன அரசாக அது இருந்தது. இன்றைக்கு திமுக அரசு எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில பலமாக ஊடுருவி மக்களுடைய பேராதரவை பெற்றிருக்குன்னு தெரியும். தேர்தல் வாக்குறுதி, சட்டமன்ற தேர்தலுக்கு அளித்த வாக்குறுதிகளில் நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் திரும்ப திரும்ப கூறி வருகின்றார்கள். எழுபத்தைந்து சதவீதத்துக்கு மேற்பட்ட பணிகள் நாங்கள் செய்துவிட்டோம், எஞ்சி இருக்கக்கூடிய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, இன்னும் ரெண்டரை ஆண்டு காலம் இருக்கிறது, நடக்கும்னு சொல்லியிருக்காரு. திமுக பொறுத்தளவில் தேர்தல் வாக்குறுதிகளில் எந்த குறைபாடும் வைக்கல. தேர்தல் வாக்குறுதியிலே இல்லாத பல்வேறு விஷயங்கள் நம்ம செய்திருக்கோம். ஒரு உதாரணமாக புதுமை பெண் திட்டம், இன்றைக்கு ஆண்களுக்கு கூட ப மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய திட்டம், காலை மதிய உணவு திட்டம், இப்படி பல திட்டங்கள் இருக்கு. அதில் திமுக மக்கள் நல்வாழ்வுக்கான திட்டங்களை பற்றி எங்களுக்கு யாரும் கற்றுத்தர வேண்டிய அவசியம் இல்லை. எது மக்களுக்கு எந்த நேரத்தில் தேவை என்பதை உணர்ந்து செய்கின்ற முதல்வர் இருக்கின்றார்கள். அதற்கு மாதிரி நாங்கள் செய்வோம்.
தமிழ்நாட்டில் வெற்றி வாய்ப்பு இருக்கு.
தமிழ் தமிழ்நாடு வெற்றியாவே இன்னைக்கு கேட்கவே வேண்டாம். இன்னைக்கு வந்து கட்சிகள் வந்து வேட்பாளர் போடுக்க தடுமாறிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் திமுக வந்து வெற்றி வேட்பாளர்கள் அறிவித்து ஒரு வெற்றி கூட்டணியை அமைத்து இன்றைக்கு தலைவர் அவர்கள் தன்னுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிக்க இருக்கின்றார்கள் வெகு விரைவில். இது ஒரு மகத்தான கூட்டணியாக நாற்பதற்கு நாற்பது என்ற அந்த எங்களுடைய மந்திரத்தை நிதர்சனத்தில் உருவாக்குகின்ற ஒரு தேர்தலாகத்தான் இந்த தேர்தல் நூறு சதவீதம் அமையும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.